So hello everyone, welcome to Soldiers Guide channel. இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னா SSC GD 2024க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் அது ஆல்ரெடி வந்து இப்போ எக்ஸாம்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்சல் ஆயிடுச்சா இல்லை எக்ஸாம் ரீ எக்ஸாம் சொல்கிறாங்க, இது நம்ம தமிழ்நாடு ஜோனுக்கு எக்ஸாம் இருக்கா அப்படின்றத நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். இதை பற்றி நேற்றே டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இதை பற்றி தெளிவான இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதாகவும் இந்த வீடியோ இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான எக்ஸாம் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஷிஃப்ட்டில் ஒரு சில ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் இஷ்யூனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் எக்ஸாம் எழுதாமல் வந்து கொஞ்சம் இதாகிட்டாங்க. ஸோ அதனால வந்து அந்த எக்ஸாம் ரீ எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30/3/2024 அன்னைக்கு ஜென்யூனாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது எந்த ஒரு அப்டேட்டும் அஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க அவங்களே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 20/2/2024 டு 7/3/2024க்குள்ள நடந்தவங்களுடைய எக்ஸாம் மட்டும்தான் ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க. அதுலேயும் குறிப்பிட்ட ஸ்டேட் அதுக்கப்புறம் குறிப்பிட்ட அதாவது இடத்துல நடந்த ஒரு சில ஷிஃப்ட்லுக்கு மட்டும்தான் வந்து இந்த எக்ஸாம் ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுல தமிழ்நாடு ஜோன் கிடையவே கிடையாது. இங்க யாருமே சதர்ன் ரீஜன் பயப்படவே தேவையில்ல. அண்ட் இதுல ஒரு 3 ரீஜன்ஸ் மட்டும் தான் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அதாவது central region, west region, north region. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்பூர், வாரணாசி, பீகார் இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்த் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு சில ரீஜன் மட்டும்தான் ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க. அதுலயும் ஒரு சில ஷிஃப்ட்ல நடந்தவங்களுக்கு மட்டும்தான். ஸோ இதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 16,185 பேர் வந்து இந்த எக்ஸாம் ரீ எக்ஸாம் எழுத போறாங்க, ஓகேங்களா? அதனால நமக்கு எக்ஸாமே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இதை ஒன்றும் அஃபிஷியல் வெப்சைட்ல நீங்க செக் பண்ணிக்கிட்டே இருங்க, யார் சொல்றதையும் நம்பாதீங்க. ssc.gov.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் நீங்க குரோம்ல போட்டீங்க அப்படின்னா வெப்சைட் வரும். அதுக்குள்ள நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நோட்டீஸும் இம்பார்ட்டன்ட் நோட்டீஸும் அதுக்குள்ளே வரும். அதுக்குள்ளே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கவங்க பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான ஆன்சர் கீ எப்போ வரும் அப்படின்னா ஸோ எக்ஸாம் ரீ எக்ஸாமே 30ஆம் தேதி தான் அது கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா எப்படியும் எக்ஸாம் எழுதுனதுலேருந்து 5 நாளுக்குள்ள ஆன்சர் கீ வந்துடும். ஏப்ரல் மந்த் தான் நமக்கான ஆன்சர் கீ வரும். ரிசல்ட்டும் அந்த மந்த் தான் எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? அதனால வந்து பிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்றவங்க எல்லாமே பண்ணிக்கிட்டே இருங்க. ஆர்மிக்கு பண்றவங்க அப்புறம் டிஃபென்ஸுக்கு ரன்னிங் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கு அந்த 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துல ஓடுறதுன்றது ஈஸியான விஷயம். ஆனால் புதுசாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 கிலோமீட்டர் 24 நிமிஷம் ஓடணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் வேணும். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ முன்னாடி இருந்து பண்ணுறது தான் பெஸ்ட், ஓகேங்களா? இப்போ அந்த 10 நாள் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. இது உங்களுக்கான டைம் நினச்சிக்கிட்டு ஓட ஆரம்பிங்க. கட் ஆஃபை பொறுத்த வரையும் உங்களுடைய மார்க் ஒரு 60 இருக்குது அப்படின்னா ரன்னிங் ப்ராக்டிஸ் தைரியமாக பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த 60 மார்க் வந்து நார்மலைசேஷன் ஸ்கோரில் வந்து உங்களுக்கு 70 ஆகலாம், இல்லை 75 கூட ஆகலாம். அதனுடைய ஷிஃப்ட்டுடைய கொஷினை பொறுத்து, ஆட் லெவலை பொறுத்து, ஓகேங்களா? ஸோ இப்போ கட் ஆஃப் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா ஸோ கட் ஆஃப் பற்றி நான் ஆன்சர் கீ வந்ததும் தெளிவாக கொடுக்குறேன். இது இருந்தாலும் இதில் உங்களுக்கு தெளிவான இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். ஸோ கட் ஆஃப் எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுப்பாங்க அப்படின்னா இப்போ வந்து வேகன்சியே வந்து 1000 வேகன்சி இருக்குது அப்படின்னா அந்த 1000வது ஆளும் என்ன மார்க் எடுக்கிறாரோ அதுதான் வந்து உங்களுக்கான எல்லாருடைய கட் ஆஃபாக இருக்க போகுது, ஓகேங்களா? அதனால கட் ஆஃப் வந்து இவ்வளோதான் இருக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ இந்த மார்க் இருந்தால் சேஃப் மார்க் அப்படின்றத நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? அண்டு நெக்ஸ்ட் வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்தியன் ஆர்மி 2024 அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்மை பற்றின டீட்டெயில், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் எப்படி வந்து நம்ம கொரோனா பாஸ் ஆயிருந்தா கூட அப்ளை பண்ணலாம் ஜிடிக்கு. இன்னும் யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மிக்கு முடிய போகுது. அதனால COVID-19 pass பண்ணியிருந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிடிக்கு அப்ளை பண்ண முடியும். அந்த எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்தியன் ஆர்மி 2024 அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா அதுக்குள்ளே how to apply corona pass அப்படின்ற ஒரு வீடியோ இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே அப்ளை ஆயிடுச்சு, ஓகேங்களா? அண்டு உங்களுக்கு ஏதாவது சர்வர் ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா வெயிட் பண்ணி அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க, அதாவது பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா நான் சர்வர் நாளைக்கு முடியறதுனால எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க உங்களை மாதிரி தான். அதனால நைட் டைமில் அப்படி இல்லைன்னா ஒரு 12 o'clock 3 o'clock அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? அண்ட் நமக்கான அதாவது ஆர்மிக்கான எக்ஸாம் வந்து நெக்ஸ்ட் மந்த் 22ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் வந்து 19ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிறதுனால எக்ஸாம் டேட் தள்ளி போகுமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். எந்த ஒரு அப்டேட்டும் அஃபிஷியல் வெப்சைட்டான ஜாயிண்ட் இந்தியன் ஆர்மி வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அப்படி இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வெப்சைட்டில் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா பண்ணுறதுக்கு சான்சஸ் கிடையாது, ஓகேங்களா? இது எக்ஸாம் மட்டும் கண்டக்ட் பண்ணுறதுனால. ஸோ நமக்கான எக்ஸாம் ஏதாவது ஒன்றும் அஃபிஷியல் வெப்சைட்டை நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆல் டிக்கெட் வந்து உங்களுக்கான எக்ஸாமுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி தான் ஆல் டிக்கெட் வரும். ஆல் டிக்கெட் வந்ததும் நம்மளோட சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ SSGD இந்த வருஷத்துக்காக நல்லா ஓரளவுக்கு மார்க் எடுக்கிறவங்களுக்கு ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தைரியமாக பண்ணுங்க, ஓகேங்களா? அண்ட் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. தொடர்ந்து டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.